நம்மளுக்கு தூரத்துல இருக்கிற பொருள் நம்மளுக்கு தெரியும், கண்ணுக்கு மிக அருகாமையில இருக்கிற பொருள் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல இறைவன் வந்து மிக ஆன்மாவுக்கு மிக மிக அருகாமையில இருக்கிறாரு. ஆனா அது நமக்கு வந்து இறைவன் தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த மாலை பொழுதிலே எல்லோருக்கும் நல்லா செய்தி தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் திருமூலர் திருமந்திரத்திலே இரண்டாவது தந்திரத்திலே அனுக்கிரகம் என்கின்ற பகுதியிலே ஒரு பாடல். விடையுடையான் வீர்தன் மிகுபூத படையுடையான் பரிசே உலகாக்கும் கொடையுடையான் குணம் என் குணமாகும் தடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. அதாவது விடை உடையான், விடை மேதேறி காலை வாகனத்தில் வருகின்ற பரம்பொருள், மிகுபூத சிவ கணங்களை உடையவன், உலகை காக்குகின்ற கொடை உடையான், கொடை உடையான், உலகுக்காக கொடையாக இருக்கின்ற அந்த பரம்பொருள், குணம் என் குணமாகும் சடையுடையான். உங்களுக்கு திரிசடை, கற்றை சடை அணிந்து அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு சுந்தரமூர்த்தி நாயனார் ப பித்தா பிறை சூடி பெருமானே அப்படிங்கிற அது மாதிரி சடை உடையான், நான் சிந்தை சார்ந்து நின்றானே. அதுதான் வந்து முக்கியமான அதுல ஒரு செய்தி. குணம் என் குணமாகும், மேல உள்ளதெல்லாம் இறைவனை பற்றி புகழ்கிறார். விடையுடையான் விகிர்தன் மிகு பூத படையுடையான் பரிசே உலகாக்கும் கொடையுடையான், இதெல்லாம் இறைவனுடைய சிறப்புகள். இங்க முக்கியமான செய்தி என்னன்னா, கொடையுடையான் குணம் என் குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. சார்ந்து நின்றேனே அப்படிங்கிறது வேற, நின்றானே நம்மை சார்ந்து இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறதான் இங்க. நம்மளுடைய ஆன்மாவை சார்ந்து மிக அருகாமையில் நமக்குள்ளே இருக்கிறான். அதான் அனுக்கிரகம்ங்கிற பொருள்ல வந்து இறைவன் அணியன், அதாவது மிக அருகாமையில் இருப்பவன் அர்த்தம். தடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே அப்படிங்கிறார். நம்மளுடைய சிந்தையை சார்ந்து இறைவன் இருக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இறைவனை மிக அருகாமையில் இருக்கிற இறைவனை நம்ம எப்பவுமே, நம்மளுக்கு தூரத்துல இருக்கிற பொருள் நம்மளுக்கு தெரியும், கண்ணுக்கு மிக அருகாமையில இருக்கிற பொருள் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல இறைவன் வந்து மிக ஆன்மாவுக்கு மிக மிக அருகாமையில இருக்கிறாரு. ஆனா அது நமக்கு வந்து இறைவன் தூரத்தில் இருக்கிற மாதிரி தெரியுது.
குணம் என் குணமாகும். இறைவனுக்கு எட்டு குணம்னு நான் சொல்லியிருக்கிறோம் ஏற்கனவே. தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், இயல்பாகிய பாசங்களிலிருந்து விடுபடுதல், முற்றுமறிதல், பேரருளுடைமை, வரம்பில் இன்பமுடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை என்பதுதான் இறைவனுக்கிட்ட இருக்கிற எட்டு குணங்கள். இந்த ஏன் என் குணத்தான் அப்படின்னு சொல்றாருன்னா, எப்படி திரும திருவள்ளுவர் என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்பாரு, கோளில் பொறியில் குணமிழவே என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்பாரு. அதே மாதிரி எட்டு குணம் உடையவன் இறைவன் என்று திருக்குறளில் சொல்லப்பட்டது போலவே குணம் என் குணமாகும், எட்டு குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே. அப்ப இறைவன் எட்டு குணத்தை கொடை உடையான் அப்படிங்கிறதுக்கு கொடை அப்படி கொடை வள்ளல் அப்படின்னு, கொடை அப்படின்னா இது நாளைக்கு நமக்கு தேவை என்று நினைக்காமல் கொடுக்கிறதுதான் கொடை. தானம் என்பதற்கும் கொடை, கொடை வள்ளல் அப்படிங்கிற நாளைக்கு இது தேவை அப்படின்னு கூட நினைக்க மாட்டாங்க, இருக்கிறதெல்லாம் அப்படியே கொடுத்துருவாங்க. கொடை உடையான் சிவபரம்பொருள் தனக்கிட்டே இருக்கிற குணங்கள் அந்த எட்டு குணத்தையும் நமக்கு கொடுக்கிறார். அந்த எட்டு குணமும் நமக்கு வந்து ஒவ்வொன்றாக, அதாவது தன் வயத்தனாதல், அந்த இறைத்தன்மை நமக்குள்ளே வந்துச்சுன்னா தூய உடம்பினாதல், உடம்பு தூ தூய்மைப்படுத்து, இயல்பாகவே பாசங்களில் இருந்து விடுபடுதல், நமக்கு இருக்கிற இந்த உலக மயக்கம் என்பது தானாகவே போகும். முற்றும் அறிதல், பேரருள் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை எல்லாம் இது பல தடவை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சிந்தை சார்ந்து நின்றானே, அப்ப இறைவன் நம்மளுடைய சிந்தையை சார்ந்து நிற்கிறான், நின்றானே. அப்ப நிற்பானே அப்படின்னு சொ சொல்லவில்லை, நின்றானே அப்படிங்கிறாரு. இறந்த கால சொற்றொடரா சொல்றாரு. அப்ப நமக்குள்ள இருக்கிறது நாம் தான் உணர்வதற்கு நமக்கு தான் வந்து அறியாமை இருள் நம்மளுக்கு மண்டி கிடப்பதனால இறைவன் அருகாமையில இருப்பதை நாம் உணர முடியாமல் இருக்கிறோம், அவ்வளவுதான். அதுக்கு உணர முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா நமக்கு அந்த எண் குணத்தினுடைய தன்மை வரவில்லை. அதனாலதான் இப்ப எண் குணத்தான்னு ஏன் இந்த இடத்துல போடுறாரு அப்படின்னா, தன் வயத்தனாதல் அப்படின்னு ஒரு பண்பு, முதல் பண்பு இருக்கு பாருங்க, அது தன் வயத்தனாதல். தன் வயத்தனாதல் அப்படின்னு இப்ப நம்ம வந்து பிற வயத்தனாதலா தான் இருக்கிறோம். நமக்கு வந்து இப்ப வந்து நம்ம கிட்ட பணம் இருந்தா நம்மளுடைய மனசு சந்தோஷம் ஒரு மாதிரியா இருக்கும். நம்மள்ட்ட அறவே பணம் இல்லை அப்படின்னா நம்ம மனசு கெட்டு போயிடும். சொந்தம் பந்தம் நம்மளுக்கு ஏதோ நம்மளுக்கு வந்து சந்தோஷம் இருக்கிறது வரையும் தான் நம்ம நல்லா ஆன்மீகம் பேசுவோம், நல்லா இது பண்ணுவோம். திடீர்னு ஒரு வருத்தமோ இல்லைன்னா ஒரு ஒரு ரொம்ப ஆஹ் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு ஒருத்தர் ரொம்ப நெருக்கமா இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாருங்க, மனசு சரியில்லைங்க அப்படிமா. அப்ப மனசு சரியில்லை அப்படின்னாலே நம்ம வந்து தன் வயத்தனாக இல்லை, நாம வந்து பிற வயத்தனாக இருக்கிறோம். பிற வயம்னா என்ன? பணம், பொருள், செல்வம், செல்வாக்கு, புகழ். என்னை கேவலப்படுத்திட்டான், ரெண்டு நாளா எனக்கு மூடு அவுட்டு அப்படிங்கிறோம். அப்ப அப்ப என்ன ஒருத்தன் கேவலப்படுத்திட்டான் அப்படின்னா எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு, எனக்கு இது இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் வந்து எதை சார்ந்து இருக்கிறேன்னா புகழை சார்ந்து இருக்கிறேன். இன்னொருத்தர் என்ன வந்து கேவலப்படுத்தக்கூடாது. இப்ப ப- பணம் இருந்துச்சு, ஒருத்தன் பத்து லட்ச ரூபா பணத்தை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, அதே இந்தாங்க வாழ்க்கை ரொம்ப வெறுத்து போயிட்டாங்க எனக்கு ரொம்ப வாழ்க்கையில. சோ ரொம்ப கேட்கக்கூடாத கேள்வி ஒருத்தன் கேட்டுட்டான், எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. இப்ப எல்லா மனிதனும் ஏதோ ஒன்றை சார்ந்து இருக்கிறோம். ஒண்ணு பணத்தை சார்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா புகழை சார்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா வந்து குடும்பத்தை சார்ந்து இருக்கிறோம். ஆஹ் மனைவி பயங்கரமா என்ன திட்டிட்டாங்க, எனக்கு மூட் அவுட்டு ரெண்டு நாளா சரியில்லை அப்படிங்கிறோம். இது எல்லாம் இல் இது இது வந்து பிற வயம்னு அர்த்தம். பிற வயம், பிற வயத்துக்கு நேரா இது தன் வயம். தன் வயம் அப்படின்னா நீங்க எதனாலையும் கலங்க மாட்டீங்க. மனைவி டார்ச்சர் பண்ணாலும் சரி, கையில பணம் இருந்தாலும் சரி, இல்லாட்டினாலும் சரி, எது இருந்தாலும் சரி, அந்த சிவத்தன்மை நமக்குள்ளே இருக்கும். அதுக்கு பேர் தான் தன்வயத்தனாதல். தன்வயத்தனாதல் சாதாரண கிடையாது. தன்வயம் அப்படிங்கிறது என்ன? நம்மளுடைய ஆன்ம சொரூபத்துல நம்ம இருப்போம். ஆன்ம சொரூபம் என்ன? பெரிய அமைதியான சொரூபம், அது கலங்கடிக்கவே முடியாது. பெரிய க ஒரு குட்டையா இருந்துச்சுன்னா கலங்கும், ஒரு கடல் வந்து கலங்குமா? எவ்வளவுதான் அலை வந்தாலும் இது வந்தாலும் நம்ம கடல் மாதிரி நம்மளுடைய ஆன்மா. அப்ப நம்ம வந்து கலங்கவே கூடாது. அப்ப கலங்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து பிற வயத்துல இருக்கிறோம், தன்வயமா ஆகல. அதுமாதிரி தூய உடம்பின நாதல். தூய உடம்பின நாதல்னா என்ன? நம்மளுக்கு வந்து எந்த ஒரு உடம்புல வந்து எந்த குற்றமும், கப குற்றம் இருக்கக்கூடாது, மல குற்றம் இருக்கக்கூடாது, எந்த குற்றமும் இருக்கக்கூடாது, முக்குண தோஷம் இருக்கக்கூடாது, வாத பித்த சிலேத்தமா எதுவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அப்ப இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த எட்டு குணத்தை வழங்கும் பொழுதுதான் சார்ந்து நின்றானே. திருமூலர் சொல்றாரு, என்னை சார்ந்து நின்றான், அவன் நிற்கிறார். நான் சார்ந்து இறைவனை நிற்கிறேன்ல சொல்லணும். நான் இறைவனை சார்ந்து நிற்கிறேன், இறைவனை துதி செய்கிறேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன, நான் வந்து இறைவனை பிடிச்சுக்கிட்டேன், சிக்கனை பிடித்தேன் எங்கள் தருள்வாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் கேட்கிறாருன்னா, நான் உன்னை பிடிச்சுக்கிட்டேன், நீ எங்க போக முடியும் அப்படின்னு கேட்கறது ஒரு வகை. ஆனா என்னை சார்ந்து அவன் நிக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப உங்களை இறைவன் சார்ந்து நின்றா த எட்டு குணத்தையும் அவர் இறைவன் கொடுத்துருவாரு. நீங்க இறைவனை சார்ந்து இருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து இறைவனை பிடிச்சுக்கிறது.
பக்தி மார்க்கத்துக்கும் தவ மார்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தவம்ங்கிறது நம்மளை பிடிச்சிக்கிடும், பக்தின்னா நீங்க அவ அவரை இறைவனை பிடிச்சிக்கணும். ஏன்னா பக்தி மார்க்கம் தவ மார்க்கம் அப்படிங்கிறது. தவசிகளை இறைவன் பிடிச்சுக்கிடுவாரு, பக்தியில நாம் இறைவனை பிடிச்சிக்கணும். அதுவும் ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப இறைத்தன்மை நமக்குள்ளே வர வர என்ன நடக்கும் அப்படின்னா, தன்மயத்தனால் நம்மளே நாம் வந்து ரியலைஸ் பண்ணணும். வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல எத்தனை நாள் வந்து நம்ம சிவத்தன்மையோட இருந்திருக்கிறோம், எத்தனை நாள் பணம் இல்லாம மூட் அவுட் ஆயிருப்போம், மற்றவங்க வந்து நம்மளை கேவலப்படுத்தும் போது மூட் அவுட் ஆயிருப்போம். இந்த மூட் அவுட் ஆயிடுச்சு, எனக்கு மனம் சங்கடம் ஆயிடுச்சு சொல்றது வரையும் நீங்க தன்மயத்தனாதல் இல்லை. நீங்க ஏதோ ஒரு தன்மை அது. அதனாலதான் உலகம் வந்து என்ன பண்ணும்னா, நீங்க சிவத்தை நோக்கி போகும்போது தன்மயத்தோட இருக்கிறீங்களா இல்ல பிற வயத்துல இருக்கிறீங்களா அப்படின்னு இறைய இது இயற்கை வந்து உங்களை சோதிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடாத கஷ்டங்கள்லாம் வரும், நடக்கக்கூடாத சம்பவம்லாம் நடக்கும். அப்ப என்ன ஆயிருவீங்க, நீங்க மூட் அவுட் ஆயிருவீங்க. இந்த மூட் அவுட்டு, இந்த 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 தமிழ்ல இந்த மூட் அவுட் அப்படிங்கிற இதெல்லாம் ஆங்கில வார்த்தை. தமிழ்ல நீங்க அதுக்கு மூட் அவுட்டு, நான் வந்து எனக்கு போர் அடிக்குதுங்கிற போர் அடிக்குதுன்னு ஒரு வார்த்தை சொல்றவன், இதுக்கு தமிழ் வார்த்தை யாராவது சொல்லுங்க. போர் அடிக்குதுங்கிறது ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப சலிப்பா இருக்கு வாழ்க்கையில, விரக்தியா இருக்கு, வாழ்க்கை விரக்தியா இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா தன்வயத்தனை சிவத்தன்மை. இப்ப பெரிய பெரிய அடியார்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க படாத கஷ்டங்கள் கிடையாது, அவங்க அனுபவிக்காத துன்பங்கள்லாம் கிடையாது. ஆனா எந்த இடத்துலயும் அவங்க வந்து சலித்துக்கிட மாட்டாங்க. ஆஹ் மனது வந்து நான் வந்து எனக்கு மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுதான் சிவத்தன்மை. சிவமாம் தன்மைன்னு ஒரு வார்த்தையை சொல்றோமே, சிவமாம் தன்மை அப்படிங்கன்னா நீங்க கலங்காத கடல் போல இருக்க வேண்டும். கலங்கி போன குட்டை மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு குட்டையா இருந்துச்சுன்னா அது சேறு சகதியாகி கலங்கி போயிடும். ஆனா கடலைய அசங்கென்றால் கடல் அசங்குமா? கலங்க வைக்க முடியுமா கடலை? அது மாதிரி ஆன்ம சொரூபம் என்பது கலங்காத சொரூபம். நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய தன்மயம் அப்படிங்கிறது கலங்காத சொரூபம். நீங்க கலங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சிவத்தன்மை உங்கள்கிட்ட இல்லைன்னு அர்த்தம். உங்களை நீங்களே பார்த்துக்கலாம். அதுதான் சொல்றாரு, சார்ந்து நின்றானே. அப்ப இறைவன் நம்மளை சார்ந்து நிக்கிறாரு அப்படின்னா தன்வயத்தனை அதுல கொடுத்துருவாரு, கட்டாயமா கொடுத்துட்டாருன்னு சொல்றாரு. சார்ந்து நின்றானே சொல்றாரு, நிற்பானேன்னு சொல்லல.
நிற்கிறானேன்னு சொல்லல, ஏற்கனவே நின்றானே. அது இறந்த காலத்துல அது சார்ந்து நம்மளுடைய ஆன்மாவோட அவர் இருக்கிறாரு. அப்ப இறந்த கால சொற்றொடராக சொல்லுகிறாருன்னா இதுதான் அருள் ஆற்றல் என்பது. அருள் ஆற்றல் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா மனதில் நீங்கள் கலங்கடிக்கப்பட மாட்டீர்கள். கலங்க முடியாது. ஐயா, இந்த மாயை என்ன பண்ணும், கலங்கடிக்கிறதுக்கு எல்லா முயற்சியும் பண்ணும். உலகத்துல இல்லாத சோதனை உங்களுக்கு வரும். ஏன்னா நீங்க கலங்கி ஆகணும். ஏன் கலங்கி ஆகணும்? அப்ப இறை சுரூபம் உங்கள்கிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மாயை வந்து நீ பெரிய ஆன்மீகவாதிங்கிறிய, நீ பெரிய சிவபக்தங்கிறிய, அப்ப உனக்கு கொடுத்தாரா தன்வயத்தநாதல் உனக்கு கொடுத்தாரா? இல்ல இல்ல. அப்ப எதுக்கு நீ பெரிய சிவபக்தர்னு நீ சொல்ற? நான் பத்தியா உன்னை என்ன கலங்கடிச்சுட்டேன் பத்தியா? உன்னை வந்து ஒரு ஆஹ் ஆசை கயிற்றில் ஆடும் பம்பரம் காசில் படத்தில் சுழலும் காற்றாடியா உன்னை ஆக்கிவிட்டேன் பத்தியா? அவங்க பாக்கெட்ல காசு இல்லைன்னு அவ்வளவு செதறடி செதறி போயிட்டேன். அப்ப காசு யாரு கொடுக்கறது? மாயை தானே கொடுக்குற. அப்புறம் என்ன என்ன தானே நீ வணங்கணும். காசு இல்லைன்னா உனக்கு வந்து ஒரு நாள் கூட உனக்கு நிம்மதி இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது நீ வந்து சிவமாம் தன்மைக்கு நீ எப்படி போக முடியும்? சவால் விடும் இந்த மாயை வந்து சவால் விடும். உன்னால இருக்க முடியாது, நீ என்னை சார்ந்துதான் இருக்க முடியும். நான் காசை கொடுத்தாதான் உன்னால நிம்மதியா இருக்க முடியும். உனக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தாதான் உன்னால நிம்மதியா இருக்க முடியும். உன்னால சிவத்தன்மையா இருக்க முடியாது அப்படின்னு ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்கு மாயை சவால் விட்டு கொண்டே இருக்கும். அதனாலதான் நீங்க காவியை கட்டிட்டீங்க, சிவபக்தர் அப்படின்னு டெக்ளேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்துல வர முடியாத கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு வரும். கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்பான். உங்களை நோகடிக்கு என்ன மாதிரி எல்லாம் நோகடிக்கணுமோ அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்பான். அப்ப அவ்வளவுதான். அதை படு மனமே படு அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு வேதனைப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். பட்டினத்தார் சொல்ற படு மனமே படு, நீ நீ எதுக்கு இந்த உலகத்தை சார்ந்து இருக்கிற? நீ எதுக்கு பணத்தை சார்ந்து இருக்கிற? நீ எதுக்கு புகழை சார்ந்து இருக்கிற? அவன் திட்டுவான் திட்டட்டும், அவன் கேவலப்படுத்துவான் கேவலப்படுத்தட்டும், பணம் உன் கையில இல்லாம போடும் போனா போட்டும், நீ எதுக்கு இது பண்ற? சிவமா தன்மையில இரு, தன்வயத்தநாதல் நீ இருக்கிறன்னா நீ அப்படிதான் இருக்கணும். நீங்க துறவி அப்படின்னா, நீங்க வந்து சிவனுடைய அடியார் அப்படின்னா எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் எப்பேற்பட்ட த கஷ்டம் வந்தாலும் கலங்காமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு முதல் பண்பு தன்வயத்தனாதல் என்பதை கொடுப்பார் இறைவன். சிவமாம் தன்மை, அதான் என் குணத்தான், என் குணத்தான் கோளில் பொறியில் குணமிளவே என் குணத்தான் தாளை வணங்காத்தரை. கொடையுடையான் குணம் என் குணமாகும், எட்டு குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றானே.
அந்த உணர்வு பூர்வமா திருமூலர் சொல்லுகிறார். எவ்வளவு துன்பம் வேணாலும் வரட்டும், அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடும்பை விடும்னு வள்ளுவர் சொல்வார். ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடுக்கி வச்சு ஒரு ஒண்ணு மேல ஒண்ணு மேல நூறு இதை ஒண்ணு மேல ஒண்ணு மேல அடுக்கி வர்றது மாதிரி ஒரு துன்பம் ஒரு துன்பம் ஒரு துன்பம் ஒரு துன்பமா அடுக்கி வரட்டும், அழிவிலான் உற்ற இடுக்கண் இடும்பைப்படும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. என்ன மாதிரி வரட்டும்பா, ஏன்பா கவலைப்படுற? அடுக்கி வரட்டும், ஒண்ணு மேல ஒண்ணு மேல நிறைய வரட்டும், என்ன பண்ணிட முடியும்? ஏன் கலங்குறீங்க? ஏன் துன்பப்படுறீங்க? ஏன் துயரப்படுறீங்க? வள்ளுவரே அந்த மாதிரி சொல்றாரு. அப்ப என்ன வேணாலும் வரட்டும், இடுக்கண் அழியாமைன்ட்டாரு. துன்பங்கிறது வாழ்க்கையில வரத்தான் செய்யும். ஏன் நீங்க கலங்க கூடாது? கடல் மாதிரி இருக்கணும், குட்டை மாதிரி இருக்கக்கூடாது. குளம் கலங்கிடும், ஒரு குட்டை கலங்கிடும், ஆனால் கடல் கலங்காது. கடல் போல் இருக்க வேண்டும். எனவே சிவத்தன்மையோடு நாம் வாழ வேண்டும் என்றால், சிவமாம் தன்மை பெற்று இருக்க வேண்டும் என்றால் கலங்காத இதயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்ற சிந்தனையை இந்த பாடல் மூலமாக நமக்கு திருமூலர் எடுத்து சொல்லுகிறார். அதாவது விடையுடையான் விகிதன் மிகுபூத படையுடையான் பரிசையை உலகாக்கும் கொடையுடையான் குணம் என் குணமாகும் சடையுடையான் சிந்தை சார்ந்து நின்றான் என்கிறார். எனவே நாம் எல்லோரும் சிவமாம் தன்மை பெற்று சிவத்தன்மையோடு விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதன் பேரில் உங்களுக்குள்ள சந்தேகங்களை நீங்கள் கேட்டறியலாம்.